நண்பர்களுக்கு வணக்கம். போன வருஷம் கனவு தோட்டத்தில் நிறையா பாரம்பரிய கிழங்குகளை ஆரம்பித்து வரிசையாக ஒரு அறிமுக வீடியோ மாதிரி அறுவடை வீடியோ கொடுத்துருந்தேன். அதோட சமையல் வீடியோ கூட சில முக்கியமான கிழங்குகளுக்கு கொடுத்துருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு கிழங்கையும் மக்கள்கிட்ட போய் சேர்க்குற ஒரு முயற்சியாக அதை செஞ்சுருந்தேன். இந்த வருஷமும் அதே கிழங்குகளை ஆரம்பிச்சிருந்ததுனால கிழங்கு அறுவடை பற்றி பெருசாக வீடியோ இருக்காதுன்னு சொல்லியிருந்தேன். போன வருஷம் முயற்சி செய்யாத ஒரு கிழங்கு மட்டும் ஆரம்பிச்சிருக்கிறேன், அதோட அறுவடை வீடியோ மட்டும் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் வெத்தலவள்ளிக் கிழங்கு. என்னதான் பாரம்பரிய கிழங்குல ஐம்பது வகை நூறு வகைன்னு பேசினாலும் எல்லாமே ஒரு மரவள்ளி கிழங்கு மாதிரியோ சக்கரவள்ளி கிழங்கு மாதிரியோ எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு ருசியில் இருக்காது. ஒரு சில கிழங்குகள் தான் அவிச்சு தாளித்து எடுத்தால் சூப்பராக இருக்கும். சிறுவள்ளி பெருவள்ளி மாதிரியான ஒரு சில கிழங்குகள் தான் அந்த லிஸ்ட்டில் வரும். அதில் முக்கியமாக இந்த வெத்தலை வள்ளியும் சொல்லலாம். எனக்கு இந்த கிழங்கு பற்றின அறிமுகம் நான் போன வருஷம் கிழங்கு திருவிழாவுக்கு ரெடியானப்போ தான் கிடச்சிது. திருவிழாவுக்கு வர நண்பர்களுக்கு ஏதாட்டும் ஒரு கிழங்கை அவிச்சு ரெடி பண்ணி கொடுக்கலான்னு நினச்சப்போ தான் கிடச்சிது இந்த வெத்தல வள்ளி. கிழங்கு கண்காட்சிக்குன்னு கொஞ்சம் அதிகமாகவே வாங்கியிருந்தோம். அதிலிருந்து ஒரு சில கிழங்குகளை விதை கிழங்கை எடுத்து வச்சுருந்தேன். அதில் எல்லாமே அருமையாக முளைச்சி வர ஆரம்பிச்சுது. விதை கிழங்குகளை கொட்டார பந்தலில் ஒரு மூணு கிழங்குகளை ஒரே பந்தலில் வச்சு விட்டேன். ஒரு சில கிழங்குகளை தென்னைக்கு பக்கத்தில் இருக்க அகத்திலையும் படற மாதிரி வச்சு விட்டேன். இந்த சீசனில் மற்ற கிழங்குகளெல்லாம் சும்மா வச்சு விட்டதோட சரி, வளைச்சி வளைச்சி வீடியோ எடுக்கிறது, பராமரிப்பு வேலைகள்னு எதுவுமே செய்யலை. வெத்தலை வள்ளியை மட்டும்தான் கொஞ்சம் அக்கறை எடுத்து கொண்டு வந்துட்டு இருந்தேன். வச்சதுமே வழக்கம் போல் கொடிகள் சிறப்பாக படர ஆரம்பிச்சுது. வெத்தலை வள்ளி கொடி மற்ற கிழங்கு வகைகள் மாதிரி தான் இலைகள் பார்க்குறதுக்கு வெத்தலை மாதிரியே தான் இருக்குது. கொஞ்சம் ராசவள்ளி மாதிரி அதிக கிளைகள் விட்டு காட்டுத்தனமாக படருது. அதனால் வளர்க்குறதுக்கு கொஞ்சம் பந்தல் அமைப்பு சிறப்பாக இருந்தால் நல்லது. மற்ற கொடிகள் கொஞ்சம் சுமாராக தான் வந்தது. ஆட்டுக்கொம்பு காவல்லி காட்டுவல்லின்னு எதுவுமே இந்த தடவை போன தடவை மாதிரி அவ்வளோ சிறப்பாக வரலன்னு தான் சொல்லணும். காரணம் அந்த அளவுக்கு நான் பெருசாக கண்டுக்காம விட்டதாக இருக்கலாம். ஆனால் என்னமோ வெத்தல வள்ளி மட்டும் முதல் முயற்சிங்கிறதுனால ஆரம்பத்தில் இருந்தே நல்ல ஒரு வளர்ச்சியில் வந்துச்சு. இந்த தடவை கிழங்குகளுக்கும் சொட்டு நீர் பாசனம் தான் அமைச்சிருந்தேன். சுற்றி நல்லா பாத்தி கட்டி தண்ணி விட்டை பார்த்துட்டு ஒரே ஒரு பாயிண்டில் மட்டும் தண்ணி சொட்டு சொட்டாக விழுறதை பார்க்கும்போது கிழங்கு ரகங்களுக்கு இது போதுமா, சுற்றி ஈரமாக இருந்தால் தானே கிழங்கு நல்லா திரட்சியாக வைக்கணும்லாம் யோசிச்சுட்டு இருப்பேன். சரி, இன்லைன் ட்ரிப்பரே கிழங்கு வளர்க்குறதுக்கு போதுமானதாக இருக்குமா, கிழங்கு விளைச்சல் எப்படி தான் வருதுங்கிறதையும் பார்த்துடலான்னு அப்படியே சொட்டு நீர் பாசனத்திலே தான் கொண்டு வந்திருந்தேன். மற்ற கிழங்கு கொடிகள் எல்லாம் அறுவடைக்கு ரெடியானதும் இலைகளெல்லாம் காய ஆரம்பிச்சுது. வெத்தலை வள்ளி இலைகள் மட்டும் நல்லா பச்சையாகவே இருந்துச்சு. கிழங்கு ரகங்களை கொடிகள் நல்லா காய ஆரம்பித்ததும் தான் அறுவடை பண்ணணும். மற்ற கிழங்கெல்லாம் அறுவடை பண்ணும்போது இதுவும் அறுவடைக்கு ரெடி ஆகிடுச்சு, மொத்தமாக அறுவடை பண்ணிடலான்னு இலையெல்லாம் காயறதுக்கு முந்தையே அறுவடை பண்ணக்கூடாது. கிழங்கு ரகங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா முத்த விட்டு கொஞ்சம் மண்ணுக்குள்ளே விட்டு பிறகு அறுவடை பண்ணோன்னா கிழங்கு நல்லா திரட்சியாகவும் இருக்கும், கிழங்கோட ருசியும் நல்லாயிருக்கும்.
மெது மெதுவாக வெத்தலவள்ளி கொடியும் காய ஆரம்பிச்சது. சரி, அறுவடை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கும் போது தோட்டத்தில் எலி தொல்லையும் அதிகமாகி வெத்தலவள்ளி பாத்துலலாம் ஒரே எலி பொந்து. சரி, கிழங்க நாம அறுவடை பண்ணுறதுக்குள்ளேயே எலியை உள்ளே உட்காந்து தின்னு முடிச்சிரும் போலையே, நம்ம பத்து மாதம் உழைப்பை மொத்தமாக காலி பண்ணிட்டு போயிரும் போலேன்னு கொஞ்சம் வேகமாகவே அறுவடை ஆரம்பிக்க வேண்டியதாக போச்சு. விவசாயத்தில் நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல்னு ஒரு பக்கம் போராடுனா இன்னொரு பக்கம் எலி தொல்லையும் பெரிய பிரச்சனையாக மாறும்னு இந்த படத்தில் தான் பார்க்குறேன். மே இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் விதைச்சது. சரியாக பத்து மாதம் கழித்து மார்ச் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அறுவடை ஆரம்பிக்கிறேன். விதைச்ச கிழங்கு கொஞ்சம் சின்ன மரவள்ளி சைஸில் இருந்துச்சு. அறுவடை பண்ணும்போதும் அதே மாதிரி குட்டி குட்டியாக நிறைய கிழங்குகள் இருக்கும்னு எதிர்பார்ப்போடு ஆரம்பித்தேன். கூடவே எலி வேறு உள்ளே என்ன பண்ணி வச்சுருக்கோ, அண்டர் கிரவுண்டில் ஹோட்டல் மாதிரி ஆரம்பித்து மக்கா எல்லாரும் வாங்கடே, வெத்தலை வள்ளி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அப்படியே கொடியில் இருந்து பறித்து சாப்பிட்லாம் அப்படின்னு கும்மி அடிச்சிருக்குமோன்னு ஒரு பயமும் இருந்துச்சு. தோண்ட ஆரம்பித்ததுமே கிழங்கு ஒரே கிழங்கா பெருசாக தெரிஞ்சுது. பெருவள்ளி கிழங்கு மாதிரியே ஒரே கிழங்கா பாறை மாதிரி பெருசாக வச்சுருந்தது. என்னங்கடா இது, வச்சது மரவள்ளி சைஸில் குட்டி குட்டியாக தான் வச்சேன், நிறையா குட்டி குட்டியாக வச்சுருக்கோம், எடுத்து கிழங்கு திருவிழாவில் கொடுக்குறதுக்கு வசதியாக இருக்கும்னு நினச்சா இப்படி மெகா சைஸில் வச்சுருக்கேன்னு ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. மாற்றி எதுவும் பெருவள்ளி எதையும் வச்சுட்டோமோன்னு விதைச்ச வீடியோ வேறு ஒரு தடவை போட்டு செக் பண்ணிக்கிட்டேன். நம்ம தோட்டத்தில் எந்த கிழங்கை வச்சாலும் நல்ல ஒரு திரட்சியோடு தான் வரும். வெத்தலை வள்ளியும் அதே மாதிரி வந்துருந்துச்சு. பொத்துனாப்பில் கிழங்கு சேதமாகாமல் ஒரே கிழங்கை வெளியெடுக்கிறது தாங்க பெரிய வேலை. கிழங்கு நல்லா ஆழமாக போயிருந்துச்சு. பொறுமையாக சுற்றி தோண்டி போராடி கிழங்கு வெளியே எடுத்தாச்சு. அட்டகாசமான ஒரு வளர்ச்சி. வெத்தலை வள்ளி இப்படி ஒரு பெரிய கிழங்காகவும் வரும் அப்படின்னு இப்போ தான் தெரிஞ்சுது. நல்லா பீக் சம்மர், சுத்தமாக மழை இல்லாத சமயம், நிலம்லாம் காஞ்சு போய் கிடந்துச்சு. ஒரு கிழங்கை தோண்டி எடுக்கிறதுக்குள்ளேயே நாக்கு தள்ளி போச்சு. சரி, இது வேலைக்காகாதுன்னு மற்ற ரெண்டு கிழங்குக்கும் நல்லா தண்ணி விட்டுட்டு அடுத்த நாள் அறுவடை பண்ணிக்கலான்னு வந்துட்டேன். அடுத்த நாள் மற்ற ரெண்டு கிழங்குகளையும் ஓரளவுக்கு ஈஸியாக தோண்டி எடுத்தாச்சு. அருமையான ஒரு அறுவடை. ஒரு பாத்தியை ரெடி பண்ணி சும்மா சின்னதாக ஒரு மூணு கிழங்கை வச்சு ட்ரிப்பையும் போட்டு விட்டால் போதும், நேரே பத்து மாதத்தில் நூறு மடங்காக அறுவடை பண்ணிக்கலாம். ஒரு பெரிய கிழங்கு பதினாறு கிலோ இடம் இருந்துச்சு. இன்னொன்று பன்னிரெண்டு கிலோ.
கடைசி அறுவடை பண்ணது கொஞ்சம் சின்னது, எட்டரை கிலோ இருந்துச்சு. மொத்தமாக கிட்டத்தட்ட முப்பத்தாறு கிலோ கிழங்கு அறுவடை பண்ணியாச்சு. வச்சது என்னமோ ஒரு கால் கிலோ சைஸில் குட்டி குட்டியான கிழங்குகள் தான். அதிலிருந்து முப்பத்தி ஆறு கிலோ அறுவடைங்கிறது இயற்கை நமக்கு அள்ளி கொடுக்குற ஒரு விளைச்சல் தான். எலி ஒரு சில இடங்களில் ஆட்டையை போட்டிருந்துச்சு. அதை மொத்தமாக வெட்டி எடுத்துட்டோம். கொஞ்சம் விட்டுருந்தா வெறும் குச்சி தான் மிஞ்சிருக்கும் போல். அடுத்த தடவை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொண்டு வரணும். இந்த அறுவடையில் கற்றுக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம், சொட்டு நீர் பாசனமே கிழங்கு வளர்க்க போதுமானதுங்கிறது தான். ஒரு சின்ன இன்லைன் ட்ரிப்பரில் தான் இந்த கிழங்குகளுக்கு தண்ணி பாஞ்சுது. அதுவே இந்த அளவுக்கு திரட்சியான கிழங்குகள் வர போதுமானதாக இருக்குது. ஆரம்பத்தில் இந்த அளவுக்கு தண்ணிலாம் கிழங்கு வளர்க்குறதுக்கு போதுமான ஒரு சந்தேகம் இருந்துச்சு. இந்த அறுவடை பார்த்ததும் திருப்தியாக இருக்குது. வெத்தலை வள்ளின்னதும் குட்டி குட்டியாக நிறையா வைக்கணும்னு எதிர்பார்த்து ஒரே கிழங்கா வந்தது ஒரு வகையில் ஏமாற்றம் தான். கிழங்கு திருவிழாவில் வந்த நண்பர்களுக்கு கொடுக்க முடியாமல் போச்சு. கையில் முப்பத்தாறு கிலோ கிழங்கு இருந்தோம். கிழங்கு திருவிழா விற்பனைக்கு வெளியிருந்து தான் வாங்கினோம். விற்பனைக்குன்னு எடுக்க முடியலனாலும் கிழங்கு பொரியல் செஞ்சு கிழங்கு திருவிழாவில் வந்த நண்பர்களுக்கு கொடுத்துருந்தோம். வெத்தலை வள்ளி பெருசாக வலுவழுப்பு தன்மை இல்லாத சிறப்பான ஒரு கிழங்கு. மரவள்ளி மாதிரியே அவிச்சு வத்தல் கடுகுலாம் போட்டு தாளித்து எடுத்து சாப்பிட்டா அருமையாக இருக்கும். நல்ல ஒரு பெரிய துண்டு கிழங்கை எடுத்து பொரியல் பண்ணால் ஒரு குடும்பத்துக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு போதும். கிழங்கு முதல்ல அவிச்சு எடுத்துக்கிடணும். அவிச்சு எடுத்த கிழங்கை நல்லா உப்பு காரம்லாம் போட்டு தாளித்து எடுத்தால் சாப்பிட அருமையாக இருக்கும். இந்த முப்பத்தாறு கிலோவையும் உடனே பயன்படுத்தணும்னு இல்லை. நம்ம பாரம்பரிய கிழங்குகளை எத்தனை மாதம் வச்சாலும் கெட்டு போகாது. ஒரு வருஷம் ஆன ஒரு பெருவள்ளி கிழங்கை கட் பண்ணி ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று சேனலில் கொடுத்துருந்தேன். சும்மா ஒரு நிழலில் போட்டு வச்சா போதும், வேணுங்கிற போது எடுத்து சமைச்சிக்கிடலாம். இந்த வெத்தலவள்ளிக் கிழங்கு பொரியல் அருமையாக இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். பாரம்பரிய கிழங்குகளில் எக்கச்சக்கமான ரகங்கள் பேசினாலும் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு சில ரகங்கள் தான் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஒரு சாதாரணமாக மரவள்ளி உருளைக்கிழங்கு மாதிரியே பயன்படுத்தலாம். அதில் முக்கியமாக இந்த வெத்தலை வள்ளியை சொல்லலாம். தோட்டம்னு இருந்தால் கண்டிப்பாக இதையும் ஆரம்பித்து பாருங்கள். இந்த அறுவடையை இந்த வருஷம் ஃபுல்லாக வச்சு சாப்பிட்லாம் போல், அப்படி ஒரு அறுவடை. வெத்தலை வள்ளியில் இது முதல் முயற்சி, ரொம்ப திருப்திகரமான ஒரு அறுவடை. இனி பெருசாக கிழங்கு அறுவடை வீடியோலாம் சேனலில் கொடுக்க இருக்காது. மாகாளி கிழங்கு மாதிரி வளர்க்க சவாலான ஒரு சில ரகங்களை மட்டும் முயற்சி செஞ்சு வெற்றி கிடச்சதுன்னா வீடியோ கொடுக்குறேன். இந்த கிழங்கு அறுவடை வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.